நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
கேரளாவிலே கொண்டு போய் ஆட்டுக்கறியையும் மாட்டுக்கறியையும் வைத்தீர்கள் என்று சொன்னால் ஆட்டுக்கறியை தொடவே மாட்டான், அவன் மாட்டுக்கறியைத்தான் சாப்பிடுவான். என்னையா மாட்டுக்கு மாட்டுக்கு மிகப்பெரிய வித்தியாசம்? இரண்டும் புல்லைத்தான் தின்கின்றது. மாடு பெரிசாக வெளியே தள்ளும், ஆடு கொஞ்சம் சின்ன சின்னதாக வெளியே தள்ளும். இதை தவிர வேறு என்ன வித்தியாசம்? இரண்டு நார்த் ஈஸ்டிலே இருக்கின்ற அத்தனை BJP காரர்கள் அத்தனை பேரும் சொல்கின்றார், இது எங்களுக்கு ஆதியிலே இருந்து எங்களுக்கு இருக்கின்ற பழக்கம், இதிலே கை வைத்தால் நாங்கள் உங்களுடைய கட்சிக்கு வேட்டு வைக்கிறோமோ இல்லையோ, முதலில் Modi க்கு வேட்டு வைத்து விடுவோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற பழனிசாமியை கேட்டால் சொல்கின்றார், நான் இன்னும் படித்து பார்க்கவில்லை, வாயிலே கொண்டு போய் மாட்டுக்கறியை வைத்து சுவைத்து பார், அப்பதான் அருமை தெரியும் என்று சொன்னாலும் அந்த மனிதருக்கு புத்தி வருமா இல்லையா எனக்கு தெரியும். மாட்டுக்கறி சாப்பிடுவது என்னை பொறுத்தவரையில் நான் மாட்டுக்கறியை பிரியமாக சாப்பிடுவேன். மாட்டுக்கறி ரொம்ப ருசியாக இருக்கின்றது, அதில் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. Modi க்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்வது? உனக்கு ருசியே வேறு மாத ருசிதான். மாட்டுக்கறி இன்றைக்கு தமிழகத்தையே ஆட்டிக்கொண்டிருக்கின்றது, இந்தியாவையே ஆட்டிக்கொண்டிருக்கின்றது. ஏழை எளியவர்களுடைய வயிற்றிலே அடிக்கிறாரே அந்த Modi என்று இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, கேரளா, ஏன் எல்லா மாநிலங்களிலும் கொதித்து எழுந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற ஒரு ஜென்மம் எதையும் சொல்லாமல் அப்படியே இருக்கின்றது. இதுவா ஒரு முதலமைச்சருக்கு அழகு? மாட்டுக்கறி சாப்பிடுவது என்னை பொறுத்தவரையில் நான் மாட்டுக்கறியை பிரியமாக சாப்பிடுவேன். நான் மாட்டுக்கறியை இதே பெரியார் திடலில் பெரியார் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது மகாநாட்டுக்கு வருகின்றவர்களுக்கெல்லாம் பத்து ரூபாய் வாங்கி கொண்டு மாட்டு பிரியாணி போடுவார். நான் வந்து இதை சாப்பிட்டு போயிருக்கின்றேன். புகாரி பக்கத்தில் இருக்கின்ற சைனீஸில் நான் போய் சாப்பிட்டு இருக்கின்றேன். இன்றைக்கும் ஜிம்கானா கிளப்பில் எல்லோரும் சாப்பிடுகின்றார்கள். ஏழை எளியவர் உணவு அல்ல, விரும்பி மிகப்பெரிய வசதியாளர்களே சாப்பிடக்கூடிய உணவு மாட்டுக்கறி தான். என்னையா மாட்டுக்கு மாட்டுக்கு மிகப்பெரிய வித்தியாசம்? இரண்டும் புல்லைத்தான் தின்கின்றது. மாடு பெரிசாக வெளியே தள்ளும், ஆடு கொஞ்சம் சின்ன சின்னதாக வெளியே தள்ளும். இதை தவிர வேறு என்ன வித்தியாசம்? இரண்டு ஆட்டை சாப்பிடலாம், மாட்டை சாப்பிடக்கூடாதுன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இன்றைக்கு கறி என்ன விலைக்கு விற்கிறது என்று சொன்னால் ஒரு கிலோ அறுபது ரூபாய், அறுநூறு ரூபாய் என்று சொல்கின்றார்கள். நானே வீட்டில் கறி எடுப்பதில்லை, கோழிதான் அதிகம் எடுக்கின்றோம். காரணம் கேட்டால் கறியிலே கொழுப்பு அதிகமாகவே நான் இதை கொஞ்சம் காசை மிச்சப்படுத்தலாம் தான்.
எத்தனை பேர் கறியை வாங்கி சாப்பிட முடியும்? ஆகவே இது ஒரு உணவு. கேரளாவிலே கொண்டு போய் ஆட்டுக்கறியையும் மாட்டுக்கறியையும் வைத்தீர்கள் என்று சொன்னால் ஆட்டுக்கறியை தொடவே மாட்டான், அவன் மாட்டுக்கறியைத்தான் சாப்பிடுவான். ஏன் கேரளா? இங்கிலாந்துக்கு செல்லுங்கள், அமெரிக்காவுக்கு செல்லுங்கள், ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லுங்கள், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு செல்லுங்கள், ஆட்டுக்கறியை யாரும் அங்கே சாப்பிடுவதில்லை, மாட்டுக்கறியை தான் சாப்பிடுகின்றார்கள். ஏன் நம் ஊரிலேயே பல இளைஞர்கள் இப்போது அந்த உடற்பயிற்சி கூடங்களுக்கு செல்கின்றார்கள், ஜிம் என்று சொல்கின்றோமே, அங்கே போகின்றார்கள். போகும்போது என்ன சொல்கின்றார்கள்? புரோட்டீன் அதிகமாக சாப்பிட வேண்டும், அதனால் முட்டைகளை நிறைய சாப்பிடுங்கள், மாட்டுக்கறியை சாப்பிடுங்கள் என்று சொல்கின்றார். மாட்டுக்கறி ரொம்ப ருசியாக இருக்கின்றது, அதில் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அதற்கு இன்றைக்கு திடீரென்று தடை. ஏனென்றால் பசுவதை கூடாது. Modi க்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்வது? உனக்கு ருசியே வேறு மாத ருசிதான். ஆக நாங்கள் சாப்பிடுவதை சாப்பிடக்கூடாது என்று சொல்வதற்கு நீ யார்? இன்றைக்கு கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால், ஆட்சியிலே தமிழக முதல்வராக இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழகம் சீறி எழுந்திருக்கும். மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாது என்று சொல்ல Modi சொல்லி மறுநாள் ஜெர்மன் போய்விட்டார், இன்றைக்கு ஸ்பெயின் போயிருக்கின்றார். கலைஞர் இருந்திருந்தால் ஜெர்மன் போல பாதி வழியிலேயே திரும்பி வந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு எடுபிடிகள் ஆளுகின்ற நேரத்தில் தமிழகம் இன்றைக்கு பக்கத்தில் இருக்கின்ற சின்னஞ்சிறிய ஒரு ஸ்டேட் பாண்டிச்சேரி, யாரு சின்னஞ்சிறிய ஸ்டேட் நான் சொல்ல நாராயணசாமி சொல்லிடுவேன், அந்த முதலமைச்சர் முடியாது என்று சொல்கின்றார். நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்கின்றார்கள், மாட்டுக்கறியை நானும் சாப்பிடுவேன், எல்லோரும் சாப்பிடுவதற்கு கடை திறந்தால் இருக்கும், முடிந்தால் முடிப்பார் என்று சொல்கின்றார்கள். நார்த் ஈஸ்டிலே இருக்கின்ற அத்தனை BJP காரர்கள் இருந்து அத்தனை பேரும் சொல்கின்றார், இது எங்களுக்கு ஆதியிலே இருந்து எங்களுக்கு இருக்கின்ற பழக்கம், இதிலே கை வைத்தால் நாங்கள் உங்களுடைய கட்சிக்கு வேட்டு வைக்கிறோமோ இல்லையோ, முதலில் Modi க்கு வேட்டு வைத்து விடுவோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற பழனிசாமியை கேட்டால் சொல்கின்றார், நான் இன்னும் படித்து பார்க்கவில்லை, வாயிலே கொண்டு போய் மாட்டுக்கறியை வைத்து சுவைத்து பார், அப்பதான் அருமை தெரியும் என்று சொன்னாலும் அந்த மனிதருக்கு புத்தி வருமா இல்லையா என்று எனக்கு தெரியும். எடுபடிகள் ஆளுகின்ற ஒரு அரசாக நம்முடைய அரசாங்கம் இருக்கின்றது.
டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதல்வராக இருந்தபோது மத்தியிலே கட்சியை ஆதரித்தால் அதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு என்னென்ன நன்மைகள் செய்ய முடியும் என்பதை அறிந்து அதை செய்யக்கூடியவராக இருந்தார். காங்கிரஸை ஆதரித்த போது தேர்தலிலே வெற்றி பெற்ற உடனேயே டெல்லிக்கு சென்று விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை வற்புறுத்தி சோனியா காந்தியிடம் பேசி மன்மோகன் சிங்கை விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்ய வைத்தவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். மத்தியிலே ஆதரிக்கின்ற காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போது தமிழை செம்மொழியாக ஆக்கினவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆக ஒரு கட்சியை நாம மத்தியிலே ஆதரிக்கிறோம் என்று சொன்னால் அந்த மத்திய அரசாங்கத்தால் தமிழகத்திற்கு தமிழர்களுக்கும் என்ன நன்மை என்பதை ஒரு அறிவுள்ள, ஒரு திறமையான, ஒரு பொறுப்பான முதலமைச்சர் அதை செய்வாரே. அதை விட்டுவிட்டு போக வேண்டியது தனியாக சஷ்டாகமாக காலிலே விழ வேண்டியது என்று சொன்னால் இதற்காக ஒரு முதலமைச்சர்? இந்த ஒரு வருடம் மட்டுமல்ல தோழர்களே, ஆறு ஆண்டுகளாகவே தமிழகத்திலே மிகவும் மட்டமான மோசமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இறந்துவிட்டவர் ஜெயலலிதா என்ற காரணத்திற்காக கொஞ்சம் மரியாதை வைக்கலாமே தவிர அந்த அம்மையார் செய்த தவறுகளை நாம் மன்னித்து விட முடியாது. சென்னையிலே அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது, செம்பரம்பாக்கம் உடைந்தது. நாலு நாட்களாக செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துவிட வேண்டும் என்று அதிகாரிகள் காத்திருந்த நேரத்திலே அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய தோழியோடு பூட்டிய கதவுகளுக்கு பின்னால் இருந்த ஜெயலலிதா அதை திறந்து விடாத காரணத்தால் தான் செம்பரம்பாக்கம் உடைந்தது. லட்சக்கணக்கான மக்கள் அவதிக்கு உற்றார்கள் சென்னையில் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு மட்டுமல்ல, அந்த அம்மையார் இறந்த பிறகு என்ன நடந்தது? இறப்பே ஒரு மர்மமாக இருக்கின்றது. யார் யாரை பிடித்து தள்ளினார்கள் என்று தெரியவில்லை, எப்படியோ தள்ளினார்கள். ஆஸ்பத்திரிக்கு சென்றார்கள். எழுபத்தைந்து நாட்கள் நாடகங்கள் நடந்தன, முடிந்தன. எம்ஜிஆருடைய நினைவாளர் எம்ஜிஆருடைய கல்லறை இருக்கின்ற இடத்தில் அவசர அவசரமாக கொண்டு போய் அங்கேயே ஒரு இடத்திலே பதித்தார்கள். கல்லறையில் பதித்ததோடு விட முடியவில்லை. பெங்களூருக்கு செல்வதற்கு முன்பு அந்த அம்மையார் அங்கே போய் ஓங்கி ஓங்கி அடித்து, மக்களுக்கு ஏற்கனவே சந்தேகம், இந்த அம்மையார் அடித்துத்தான் அந்த அம்மையார் கீழே விழுந்து ஆஸ்பத்திரிக்கு போனார்களா என்று. கல்லறையில் அடித்த பிறகுதான் தெரிந்தது, உள்ளே இருக்கும் போதே இப்படி அடிக்கின்றாரே, வெளியே இருந்திருக்கும் போல் எப்படியெல்லாம் அடி விழுந்திருக்கும் என்று. தாங்கக்கூடிய உடம்புதான் என்றாலும் சில சமயம் தாங்க முடியாமல் போய்தான் அந்த அம்மையார் விழுந்திருக்கின்றார்.
இன்றைக்கு என்ன நடக்கின்றது? அங்கே தற்கொலை, இங்கே கொலை. கொடநாட்டிலே காவலாளி கொல்லப்பட்டார். பிறகு அங்கே டிரைவராக இருந்த பன்னீர்செல்வத்துடைய பங்காளியும் கொல்லப்பட்டார். கேட்டால் சொல்கின்றார்கள், இல்லை இல்லை அது விபத்து என்று. பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர்கள் பங்காளிகள் எல்லாம் இப்போது நடுக்கத்தில் இருக்கின்றார்கள். பன்னீர்செல்வம் மன்னிக்க வேண்டும், பழனிசாமி, இந்த ப சக்கரமூட்டை பழனிசாமி என்று சொல்வார்கள், சக்கரமூட்டை பழனிசாமி அவர்கள் முப்பது வருடங்களுக்கு முன்பு பங்காளி இரண்டு பேரை கொன்றதாக கொலை வழக்கு, அதிலே முதல் அக்யூஸ்டே இந்த பழனிசாமி தான். இப்போது கனகராஜ் என்பவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவரும் யார் என்று சொன்னால் ஜெயலலிதாவுக்கு டிரைவராக இருந்தவர், எடப்பாடி பழனிசாமிக்கு பங்காளி. எனக்கு அருகில் தான் அவருடைய ஊர். ஊரில் இருந்த பல பங்காளிகள் நாட்டை விட்டே வெளியே சென்று விட்டார். காரணம், முதலமைச்சருடைய பங்காளிகள் எல்லாம் முப்பது வருஷத்திற்கு முன்பும் செத்தார்கள், இப்போதும் சாகின்றார்கள். எங்களுக்கு உயிர் வேண்டும், குழந்தைகள் காப்பாற்ற வேண்டும் என்று ஓடிவிட்டார். கேட்பதற்கு வேடிக்கையாக இருந்தாலும் கூட நீங்கள் கேட்டு பார்த்தால் அது உண்மை என்று உங்களுக்கு தெரியும். இப்படி இப்போது திரைப்படங்களில் தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்த பேய் சீரியஸ் என்று. அதுபோல் தமிழகத்திலே பேய் சீரியஸ் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறது அதிமுக. அவர்கள் தாக்கப்படுகின்றார்கள், இவர்கள் தாக்கப்படுகின்றார்கள். பேய் எங்கிருந்து வருகிறது என்று எனக்கு தெரியவில்லை. கடற்கரையிலே இருக்கின்ற கல்லறையிலிருந்து அந்த பேய் வருகின்றதா, அல்லது பெங்களூர் சிறையிலே அடைக்கப்பட்ட இருக்கின்ற இடத்திலே இருந்து அந்த பேய் வருகின்றதா, எந்த பேய் வருகின்றது என்றே தெரியவில்லை. ஆனால் நிச்சயம் ஏதோ ஒரு பேய் வந்து தமிழ்நாட்டை ஆட்டிக்கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டை ஆட்டிக்கொண்டிருப்பதை விட அதிமுகவை இரண்டு பேரையும் ஆட்டிக்கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகும். எவ்வளவு ஒரு கேவலமான நிலை இருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரையில் எப்போதும் தமிழர்களுக்கு என்று ஒரு தனி அடையாளம் உண்டு. அவர்களுக்கு பிடிக்காததை செய்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது இப்போது அல்ல, சுதந்திரத்துக்கு முன்பிருந்தே அப்படித்தான் தமிழர்கள் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டு நம்மை பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இங்கே இருக்கின்ற முதலமைச்சர் மாட்டிறைச்சியை தடை செய்வதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.